வணக்கம். இன்று உலகின் 30 ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன் நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 1. பசிபிக் பெருங்கடல் பூமியில் உள்ள அனைத்து நிலப்பரப்புகளையும் விட பெரியது. 2. ஒரு நீல திமிங்கல இதயம் கிட்டத்தட்ட 1 டன் எடையும் ஒவ்வொரு 10 வினாடிக்கு ஒரு முறையும் துடிக்கிறது. 3. குதிரைகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்வதற்கு அதன் முக பாவனைகளை பயன்படுத்துகிறதாம். 4. நேபாள நாட்டின் உயரமான மலைக்காடுகளில் மாபெரும் தேனீக்கள் உள்ளன. அவைகளின் உடலின் நீளம் 1.1 அங்குலங்கள் வரை இருக்குமாம். 5. மனித உடலில் காலின் பாதம்தான் மிகவும் கூச்சமுள்ள பாகங்களில் ஒன்றாகும். 6. ஒருபோதும் நோய்வாய்ப்படாத விலங்குகள் சுறாக்கள் மட்டுமே. புற்றுநோய் உட்பட அறியப்பட்ட ஒவ்வொரு நோய்க்கும் அவை நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவை. 7. நீங்கள் தும்மல் விடும்போது உடல் செயல்பாடுகள் அனைத்தும் நின்றுவிடும், உங்களின் இதயமும் கூட. 8. இராணுவம் இல்லாத ஒரே நாடு ஐஸ்லாந்து. இது பூமியில் மிகவும் அமைதியான மற்றும் பாதுகாப்பான நாடாகும். 9. நிலவு நேரடியாக மேல்நோக்கி இருக்கும்போது நமது உடல் எடை சற்று குறைவாக இருக்குமாம். 10. அமேசான் ஆற்றின் மீது எந்தவித பாலங்களும் இன்று வரை கட்டப்படவில்லை. 11. ஒரு நரியானது மற்ற நரிகளுடன் தொடர்பு கொள்வதற்கு அதன் வாலை பயன்படுத்துகிறது. 12. வேறு எந்த நிறத்தையும் விட நீல நிறத்திற்கு கொசுக்கள் அதிகம் ஈர்க்கப்படுகின்றன. 13. உலகில் பிரபல நபரான ஷேக்ஸ்பியர் ஆங்கில மொழியில் 1000த்திற்கும் மேற்பட்ட சொற்களை சேர்த்துள்ளார். 14. ஒரு டன் காகிதத்தை உற்பத்தி செய்ய நமக்கு சுமார் 1,15,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. 15. நமது உடலில் வலது நுரையீரல் இடது நுரையீரலை விட அதிக காற்றை எடுத்துக்கொள்ளுமாம். 16. புள்ளி விவர ஆய்வின்படி இந்த உலகில் 2 பில்லியனில் ஒருவர் மட்டுமே 116 வயதை எட்டுகிறாராம். 17. பிரமிடு உள்ள பகுதியில் அதன் அதிக நிறை காரணமாக நேரம் குறைவாகவே காணப்படுகிறது. கோட்பாட்டளவில் நீங்கள் பிரமிடுக்கு அருகில் இருந்தால் பிரமிடுகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளவர்கள் வேகமாக நகர்வார்கள். 18. மனித உடலின் மண்டையோடு 29 வெவ்வேறு எலும்புகளால் ஆனது. 19. நம் தாடையை உடற்பயிற்சி செய்வதற்கான ஒரு வழியாக வில்லியம் சிம்பிள் என்ற பல் மருத்துவரால் சூயிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. 20. பறவைகளில் ஆந்தைகள் மட்டுமே நீல நிறத்தை காணக்கூடியதாக விளங்குகிறது. மற்ற பறவைகளால் இந்த நிறத்தை காண முடியாதாம். 21. உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. 22. பெராகிரின் ஃபால்கன் என்னும் பறவை பூமியில் மிக விரைவாக செல்லக்கூடிய உயிரினமாம். இது சராசரியாக மணிக்கு 298 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமாம்.
23. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள உப்புநீர் ஏரியான லோனார் ஏரி பூமியை தாக்கிய ஒரு விண்கல்லால் உருவானது. 24. ஒவ்வொரு நொடியும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசாயன எதிர்வினைகள் நம் மூளையில் நிகழ்கின்றன. 25. நட்சத்திர மீன்களுக்கு இரத்தம் என்பதே கிடையாது. சுத்திகரிக்கப்பட்ட கடல் நீர்தான் அவைகளின் இரத்தமாம். 26. மனித உடலில் சிரிக்கும் பொழுது 17 தசைகளும் மற்றும் கோபத்தின் போது 43 தசைகளும் செயல்படுகிறது. 27. நெருப்புக்கோழி முட்டையே உலகில் மிக பெரியது. இது 30 கோழி முட்டைகளின் அளவிற்கு சமமாகும். 28. நமது எலும்பு மஜ்ஜை ஒரு நாளைக்கு 260 பில்லியன் சிவப்பு இரத்த அணுக்கள் மற்றும் 135 பில்லியன் வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்கிறது. 29. நீங்கள் ஒரு தும்மலை அடக்க முயற்சிக்கும் போது உங்கள் தலை அல்லது கழுத்தில் உள்ள இரத்த நாளத்தை சிதைத்து இறக்க வாய்ப்புள்ளதாம். அதனால் ஒருபோதும் தும்மலை அடக்க முயற்சி செய்யக்கூடாது. 30. ஆண்ட்ரஸ் நட்சத்திரம் நமது சூரியனை விட 60,000 மடங்கு பெரியது. இது பூமியிலிருந்து 554.5 ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.